தேசிய மக்கள் சக்தியினுடைய காரைதீவு பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கின்ற ஏ ஃபர்ஹான் என்கின்ற ஒருவர் நேற்றிரவு ஒன்பது பதினைந்து மணி அளவில் சாய்ந்தமருது மாளிகை காடு எல்லை வீதியிலே அமைந்திருக்கின்ற வீதியில் வைத்து நான் வீதியால் வந்து கொண்டிருந்த போது தாக்குதல் ஒன்றினை மேற்கொண்டார். என்னை அவர் நில்றாடை என்று சொன்ன உடனே நான் நிறுத்தானேன் என்றால் அவருடன் எனக்கு முன்பகைகள் எதுவும் இருக்கவில்லை. என்னுடைய வட்டாரத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் நின்று என்ன ஹாக்கான்னு கேட்டேன். அவர் சொன்னார், இப்படி நீ ஏன் என்பிபிக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து எழுதுறாய், நீங்கள் என்ன என்பிபி உளுத்தாட்டு அரசு செய்கிறீங்களான்னு கேட்டார். அது நாங்கள் என்பிபிக்கு எதிரான செய்திகள் ஆதரவான செய்திகள் ஒன்றும் இல்லை. நான் வந்து உங்களுக்கு எதிராகவோ அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட வேண்டிய எந்த ஒரு தேவையும் எனக்கும் இல்லை. சொன்ன உடனே அவர் சடார்ந்தாப்புல அரைஞ்சு விட்டார். அரைஞ்சதுக்கு பிறகு நம்ம பேசி கொண்டிருக்கக்குள்ள ஏன் நீங்கள் அடிக்கிங்கன்னு சொல்லி கேட்ட உடனே, நாங்கள் இது எங்கட அரசாங்கம், எங்களோட அரசாங்கத்தில் எங்களுக்கு அரசாங்கத்தை சார்பாக தான் நீங்கள் செயற்படணும், எதிர்த்து நீங்கள் செயற்படக்கூடாது செயற்பட்டு சரமாரியாக தாக்குதல் மேற்கொண்டார். அதுக்கு பிறகு நான் காரைதீவு போலீஸுக்கு போயிட்டு நடந்த விஷயங்களை சொன்னேன். உதட்டில் அதே மாதிரி எனக்கு நெத்தியில் நெஞ்சில எல்லாம் காயம் இருந்துச்சு. போலீஸாரும் பார்த்தாங்க. அவங்க பரிசோதனைலாம் செஞ்சுட்டு வைத்தியசாலையில் போயிட்டு அனுமதிக்குமாறு சொன்னார்கள். அதன் பின்னர் நான் சாய்ந்தமருது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றேன். காரைதீவு போலீசார் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு உடனடியாக தகுந்த ஒரு சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. தொடர்ந்தேர்ச்சியாக இவ்வாறு ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களை இந்த அரசியல் பிரமுகர்கள் தொடர்ச்சியாக செய்வ செய்து வருவது ஒரு ஆரோக்கியமான விடயம் இல்லை என்று நான்.